வணக்கம் நண்பர்களே. மக்களுடைய சாமானிய மக்களுடைய பயத்தினை அச்சத்தினை மூலதனமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஒரு தொழில் தொழில் என்று சொல்ல முடியாது, இயங்கக்கூடிய ஒரு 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 செக்மெண்ட், ஒரு வர்க்கம்தான் சமூக விரோதிகள், ரவுடிகள், கள்ளக்கடத்தல்காரர்கள், மற்ற குற்ற செயல் புரிவார்கள். இவர்கள்தான் எல்லா விதமான ஆபத்தான குற்றங்களுக்கும் ஒரு மூலதனமாக இருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தானே. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன் உயிரையும் தன் சார்ந்த மக்களுடைய தன்னை சார்ந்தவர்களுடைய உயிரையும் உடலில் உடல் அளவில் பாதுகாக்க வேண்டியதும் உரிமையை பாதுகாக்க வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. என்னும் பொழுது ஒரு தனி மனிதன் இத்தனை பெரிய ஒரு வர்க்கத்தை எதிர்த்து போராடுவது சினிமாவில் மட்டுமே நடக்குமே ஒழிய நடைமுறை சாத்தியங்களில் இது சாத்தியமல்ல. அப்போ இதற்காக அமைக்கப்பட்ட காவல்துறை, நீதிமன்றம், நீதிமன்றங்கள் தீர்ப்பு தான் வழங்கும். இந்த சீருடை பணியாளராக இருப்பது தான் இவர்கள் தான் இவர்களுடைய இவர்களை அடக்க வேண்டும். இவர்களில் ஒரு சிலர் இதை சம் இந்த ஒரு சமூக விரோத வர்க்கத்திற்கு துணை போகிறது. ஏன்? இவர்களுடைய சில போதாமைகள், சம்பளம் போதாமை, நேரப்பணி, மன அழுத்தம் என்று நிறைய இருக்கும். நான் எல்லோரையும் பெறவில்லை. அந்த அந்த உதவுகின்ற சமூக விரோத கும்பலுக்கு உதவுகின்ற காவலர்கள். இந்த சமூக விரோத கும்பல் காவலர்களால் மட்டுமே வளர்க்கப்படுகிறதா என்றால் இல்லை. எந்த பண்பாடும் எந்த ஒரு பரிணாம வளர்ச்சியும் இல்லாமல் வளர்க்கப்பட்ட ஒரு தனி மனிதன் அரசியல்வாதியாக வரும் பொழுது, இந்த கூட்டங்கள் சேரும் பொழுது, இவர்கள் இந்த காவலர்களை தங்களுக்கு சாதகமாக, இந்த இந்த குறிப்பிட்ட வகை காவலர்களை சாதகமாக வைத்துக் கொண்டு தங்களுடைய குற்ற செயல்களை செய்கிறார்கள். இதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை இந்த சமூக விரோத வர்க்கம் மட்டுமே அனுபவிக்கிறதா என்றால் இல்லை. அவைகளும் அரசியல் கட்சியினுடைய கட்சி நிதியாக போய் சேர்கிறது. அப்போ ஒரு அரசியல் கட்சி ஏன் இந்த பணத்தை எல்லாம் வாங்கி அவங்க செயல்படணுன்ற நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னா, அதிக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைவர் தான் தேர்தல் முறைப்படி வாக்குகளை பெறுவர் தான், ஏற்றுக்கொள்ளப்படுவர் தான் இங்கு அரசாட்சிக்கு வர முடியும். அரசாட்சிக்கு வந்தால்தான் வரி வருவாயில் உள்ள பணங்களை அவர்கள் எடுக்க முடியும். எங்கிருந்து வருகிறார்கள்? யாருடைய உதவியிலிருந்து வருகிறார்கள்? அப்போ இது சமூக அடுக்குகளில் எங்கெல்லாம் நாம் எங்கெல்லாம் குறைபாடுகளை வைத்திருக்கிறோம், இத்தனை குறைபாடுகளும் வைத்துக்கொண்டு ச குழந்தை சிறுமிகள் பலா பாலியல் பலாத்காரம், கள்ளச்சாராயம், சமூக விரோத செயல்கள் இவைகளெல்லாம் ஒடுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று எனக்கு நினைத்தறிந்த நாளிலிருந்தே கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சமூக அடுக்குகளை அழுக்குகளை நாம் நீக்காமல் இதை எடுக்க முடியுமா? எப்படி ஒவ்வொன்றாக நீக்குவது? இவர்கள் அச்சத்தோடு, ஐயோ நான் இப்படி செய்து விட்டால் இப்படி மாட்டிக்கொள்வேன், காவல்துறை என்னை சும்மா விடாது என்ற அச்சம் எப்படி ஏற்படுவது? இதற்கு யார் துணை புரிய முடியும்? அரசியல் கட்சிகளா? இல்லை இந்த அரசியல் கட்சிகள் எங்கிருந்து உருவாகி வருகிறார்களோ அந்த இடங்களா? மிக தீர்மானம் மிக மிக ஆழமாக யோசியுங்கள். என்னுடைய கேள்விகள் கேட்டு நான் அப்படியே போகிறோம் அல்ல, தீர்வுகளும் இதில் நான் சொல்வேன். தொடர்ந்து என் வீடியோக்கள் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.